ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு போளி தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு கிழங்க வேக வைக்கலாம். அது வேகட்டும். இப்போது மைதா மாவு எடுத்துருக்கேன். மைதா மாவு கூட உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டும் ஒன்று சேர கலந்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி பால்ஸாக பண்ணி எடுத்துக்கலாம். இது பண்ணிட்டதுக்கப்புறமா வேக வச்ச கிழங்க வெல்லம் சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா பிசைஞ்சு உருண்டை பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு தட்டி போட்டோம்னா போளி ரெடி ஆகிடும். கிழங்கு வெந்துடுச்சு. இப்போ இதில் இருந்து தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு இது கூட வெல்லம் சேர்த்து ஏலக்காய் தூள் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஈவினிங் snacks ரெண்டு சாப்பிட்டாலே நல்லா வயிறு ஃபில் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பெருசு செஞ்சாச்சு. இப்போ குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம அது கூட மைதா மாவோட வச்சு சேர்க்கறதுக்கு நல்லா easy யாக இருக்கும். மாவை தட்டி போடுறதுக்கு தட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெய் தாராளமாக ஊற்றிட்டு அந்த மைதா மாவை வச்சு தட்டினோம்னா நல்லா பரப்பி வரும். நல்லா லூஸாக எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக வரும். அது தட்டி முடித்ததுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்ச அந்த கிழங்கோட பூர்ணத்தை எடுத்து நடுவில் வச்சுட்டு நல்லா உருட்டிட்டு அதை மறுபடியும் பூர்ணம் சேர்த்ததுக்கப்புறமும் தட்டி எடுத்துக்கலாம். நல்லா தட்டிட்டு நல்லா அடை மாதிரி தட்டி எடுத்துட்டு தோசை தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டு மேலே போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான போளி ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது கடாயில் எடுத்து போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா நம்ம அதே மாதிரி செஞ்சு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இப்போ திருப்பி போட்டிருக்கோம். இந்த பக்கம் அந்த பக்கமும் நல்லா திரும்ப திரும்ப ஒரு 3-4 வாட்டி திரும்ப திரும்ப நல்லா போட்டோம்னா நல்லா ஃப்ரை ஆகும். நல்லா சூப்பரான ப்ரௌன் கலரில் பார்த்திங்களா, ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. சூப்பரான சக்கரவள்ளி போளி ரெடி ஆயிடுச்சு. Okay, bye.